மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
இன்றைக்கு கட்டுமானத்துறை எல்லாரும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. விலைவாசி உயர்வு அடிக்கடி வந்துட்டே இருக்கு. இது சுமார் ஒரு வருஷ காலமா ஒரு வருஷ காலமா பாத்தீங்கன்னா சிமெண்ட், ஜல்லி, அதுக்கப்புறம் கம்பி எல்லாமே வந்து ஒரு விலை வந்து உயர்வு வந்து ரொம்ப அதிகமா ஐம்பது சதவீதத்துக்கு மேல அதிகமாகிட்டே இருக்கு. இதனால வந்து குறிப்பிட்ட எஸ்டிமேட் படி இன்ஜினியர்ஸோ பில்டர்ஸோ யாரும் கட்டி கொடுத்து தர முடியல. இதனால கான்ட்ராக்டர்ஸும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த இது வந்து ஏற்கனவே நாங்க பல மனு கொடுத்திருக்கோம். பட் இதுக்கு சரியான வந்து எங்களுக்கு விளக்கம் வரல. இது கண்டிப்பான அரசு கவனத்துக்கு கொண்டு வந்து இதுக்கு மேல நடவடிக்கை எடுத்து விலை உயர்வை கொஞ்சம் கட்டுப்படுத்தி ஒரு ஆணையம் நிர்ணயிக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இது எங்கள் அழைப்பை ஏற்று வந்துள்ள கிரெடாய் சங்கம், கிரிக்கு சங்கம். சார், இன்னைக்கு எங்களோட கோரிக்கையே வந்து M sand, P sand and ஜல்லி மணல், இது கிராவல், இதோட விலைவாசி வந்து ஐம்பது சதவீதம் உயர்ந்திருக்கு. அதை கட்டுப்படுத்தணும். இதான் எங்களோட கோரிக்கை. ஏன்னா மாற்று பொருளா நம்மளுக்கு மணல் இல்ல. இன்னைக்கு பாதி இது வந்து எம் சாண்டு பி சாண்டு வச்சுதான் நாங்க வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கோம். அதோட பிரதான பொருளா இன்னைக்கு மாறிடுச்சு. அதோட தாக்கம் ரொம்ப பெரிய அளவுல பாதிச்சிருக்கு. அதனால அதோட விலைவாசியை கொஞ்சம் கட்டுப்படுத்தணுன்றதான் எங்களோட நோக்கம்ன்றதை தவிர்த்து இந்த ஆர்ப்பாட்டத்தை நீங்க வந்து முழுமையா ஆதரிச்சு எங்களோட கோரிக்கையை வந்து மக்கள்கிட்ட சேர்த்து மக்கள் பயனுக்காக நீங்க எல்லாரும் ஆதரிப்பீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
கனிம பொருட்களின் விலை உயர்வை கட்டுப்படுத்து தமிழக அரசு, தமிழக அரசு கட்டுமான கனிம பொருட்களின் விலையை கட்டுப்படுத்து ஒழுங்குமுறை ஆணையம் அமைத்து கொடு. தமிழக அரசு, தமிழக அரசு. விண்ணை முட்டும் விலை வாசி, விண்ணை முட்டும் விலை வாசி. ஏற்றத்தை கண்டித்து, ஏற்றத்தை கண்டித்து மாபெரும் ஆர்ப்பாட்டம். தமிழக அரசு, தமிழக அரசு.
மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.